2025 வருடத்திலே ஒரு மாதம் நம்மளை விட்டு கடந்து சென்றது. அது எப்படி இந்த வருடம் பிறந்தது என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அதற்குள்ளதாக ஒரு மாதம் கடந்து ஓடிவிட்டது. அநேக விதமான சவால்களை நாம் சந்தித்திருப்போம், அநேக விதமான தோல்விகளை சந்தித்திருப்போம், அநேக விதமான உபத்திரவங்கள் வழியாக கடந்து சென்றிருக்கக்கூடும், வியாதிகள் வழியாக கடந்து சென்றிருக்கக்கூடும். ஆனாலும் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் தாண்டி வருகிறதற்கும் ஒரு புதிதாக இன்னொரு மாதத்தையும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவர் என்று பாருங்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்களாக காணப்படுகிறார்கள். இந்த நாளிலும் கூட தேவனுடைய அன்பை தழுவுதல் என்கிறதான தலைப்பை நாம் பயன்படுத்த போகிறோம். இந்த உலகத்திலே உலகம் முழுவதும் காதலர்கள் தினம் என்று சொல்லி இந்த மாதத்திலே ஜனங்கள் கொண்டாட போகிறார்கள். நமக்கு இருக்கிறதான ஒரே அன்பு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவன் மீது அந்த அன்பை நாம் செலுத்தும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் அவர் மீது, அவரிடத்தில் அந்த அன்பை நாம் தழுவ வேண்டியதும் அவசியம். இந்த நாளிலே 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் வசனம் 7-8 இருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலே அன்பு மாயமாகி கொண்டிருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே அது தற்காலிகமாக சென்று கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் அநேக விதமான ஜனங்களை, அநேக விதமான சூழ்நிலைகளை நாம் சந்தித்திருப்போம், கடந்து வந்திருப்போம். நமக்கு அதிகமான அன்பை செலுத்தி இருப்பார்கள். ஆனால் நமக்கு தேவைப்படுகிறதான போது நம்மோடு கூட இல்லாதபடியே கடந்து சென்றிருப்பார்கள். அருமையான தேவ ஜனங்களே, நம்முடைய தேவன் அவருடைய பூரண அன்பை அவருடைய பிள்ளைகள் மீது வெளிப்படுத்துகிறவர். அவருடைய பூர்ண அன்பை அவருடைய பிள்ளைகள் மீது வெளிப்படுத்தும் போது நாம் நம்மீது செலுத்தினதான அந்த அன்பிற்கு ஈடாக நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு கொடுக்கிறதன் மூலமாக அந்த அன்பை நாம் வெளிப்படுத்த முடியும். இந்த நாளிலே உங்களுடைய வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் வசனம் 7-8 படிக்கலாம். சீர்கெடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. சரீர முயற்சி அற்ப புரோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் புரோஜனம் உள்ளது. இந்த பகுதியை பார்க்கும்போது பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறதான ஒரு அறிவுரையாக காணப்படுகிறது. தீமோத்தேயு எபேசிலே ஒரு சபையை வழிநடத்தும்படியாக பவுலால் அனுப்பப்படுகிறார். அந்த சபையிலே அநேக விதமான தர்க்கங்களும் அநேக விதமான கள்ள உபதேசங்களும் அநேக விதமான கள்ள போதனைகளும் சென்று கொண்டிருக்கிறது.
ஜனங்கள் அவர்கள் கேட்கிறதையெல்லாம் நம்பி அதற்கு ஈடாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கட்டுக்கதைகளுக்கு பின்பதாகவும் தங்களுடைய காதுகளை ஈர்க்கத்தக்கதான வார்த்தைகளுக்கு பின்பதாகவும் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பவுல் தீமோத்தேயுவுக்கு அறிவுறுத்துகிறார், இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளுக்கு நீ விலகி இருந்து தேவன் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனங்களே, இந்த நாட்களிலும் கூட நாம் அநேக விதமான உபதேசங்கள் வழியாக கடந்து செல்ல நேரிடும். அநேக விதமான உபதேசங்களை நம்முடைய சபைகளிலும் டிவி வாயிலாக, யூடியூப் வாயிலாக என்று சொல்லி நாம் கேட்கக்கூடும். ஆனால் நீங்கள் கேட்கிறதான அந்த உபதேசங்களை நீங்கள் நிதானித்து பார்க்கிறீர்களா? அது எப்படிப்பட்டது? வேதத்தின் வாயிலாக வருகிறதா, அல்லது அந்த ஜனங்களுடையதான சொந்த நடைமுறை மூலமாக வருகிறதா, அல்லது அந்த போதிக்கிறவருடையதான வாயிலிருந்து பிறரை மகிழ்ச்சியூட்டும் வண்ணமாக வருகிறதா? கட்டுக்கதைகளுக்கு விலகி இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறதை பாருங்கள். நீங்களும் நானும் தேவனோடு கூட அவருடைய அன்பை நாம் தழுவ வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விதமான காரியங்களை இந்த வசனத்திலே பவுல் தீமோத்தேயுக்கு எடுத்துரைக்கிறார். வசனம் 7 சொல்லுகிறது பாருங்கள், சீர்கெடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு நீ விலகியிரு. அப்படி என்று சொன்னால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்குலைக்க வைக்கிறதான, ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னும் தேவையில்லாத காரியங்களை கூடி வைக்கிறதான எல்லா விதமான செயல்களுக்கும் விலகி இருக்க வேண்டும், எல்லா விதமான கட்டுக்கதைகளுக்கும் விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இதிலே பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரங்களிலே பிறர் உபதேசிக்கிறதான, பிறர் பிரசங்கிக்கிறதான காரியங்கள் நாம் கேட்கிறதற்கு மிகவும் அழகாக இருக்கிறதான போது மறுபடியும் மறுபடியுமாக நாம் நம்முடைய டிவியையோ அல்லது நம்முடைய யூடியூப் பாகத்தையோ அல்லது அப்படிப்பட்டதான சபைகளையோ நாம் நாடி செல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் மிகவும் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். 2 தீமோத்தேயு 2வது அதிகார வசனம் 16-17 பவுல் சொல்லுகிறார், இப்படிப்பட்டதான தெய்வீகத்துவம் இல்லாத காரியங்களுக்கு செவி கொடுக்கிறவர்கள் தேவ தன்மையை இழந்து அவர்கள் கடந்து செல்லுகிறவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி, இன்றைக்கு நாமும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்குலைக்கிறதான காரியங்களுக்கு விலகி இருக்க வேண்டும். இரண்டாவது பவுல் சொல்லுகிறதை பாருங்கள், அதே வசனத்திலே தேவ பக்திக்கு ஏதுவாக இருக்க முயற்சி பண்ணு. முதலாவது கட்டுக்கதைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு நீ விலகி இரு. இரண்டாவதாக இந்த தேவ அன்பை நம்முடைய வாழ்க்கையில தழுவ வேண்டும் என்று சொன்னால் தேவ பக்திக்கு ஏதுவாக இருக்க முயற்சி பண்ண வேண்டும். தேவனுக்குள்ளதாக நாம் ஜீவிக்கும்படியாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் தேவனுக்கு வாழும்படியாக நாம் தீர்மானம் எடுக்கும்போது அநேக விதமான குழப்பங்கள், அநேக விதமான இன்னல்கள், அநேக விதமான இடர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும். ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் நானும் எடுக்கிறதான தீர்மானம் அது 100% தேவனையே மகிமைப்படுத்துகிறதான தீர்மானமாக இருக்க வேண்டும். தேவனோடு கூட நம்மை இணைய வைக்கிறதான ஒரு தீர்மானமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை தான் தேவன் அவருடைய பிள்ளைகளாகி நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். அருமையான தேவ ஜனங்களே, இந்த மாதத்திலே நாம் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். ஆண்டவரே, நான் உம்முடைய அன்பிலே நான் தழுவ வேண்டும். தேவ பக்திக்கு ஏதுவாக வாழ நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும். எப்படி நம்முடைய தேவ பக்தியை நம்முடைய வாழ்க்கையில வளர்த்துக் கொள்கிறது? நம்முடைய அன்றாட ஜெபம், அன்றாட வேத வாசிப்பு, மற்ற ஜனங்களோடு கூட நமக்கு இருக்கிறதான ஐக்கியம், சபையோடு கூட நமக்கு இருக்கிறதான ஐக்கியம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது என்று சொல்லி இவை எல்லாவற்றிலும் நாம் வளருகிறதான போது தேவன் விரும்புகிறதான ஒரு பாத்திரமாக நம்மாலே வாழ முடியும். சீர்கேடு நிறைந்ததான எல்லா கட்டுக்கதைகளுக்கு விலகி இருக்க வேண்டும். தேவ பக்திக்கு ஏதுவாக நாம் ஜீவிக்கும்படியாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் தேவ பக்திக்கு ஏதுவாக வாழ முயற்சிக்கும் போது அது ஜீவனுக்கு நேராக நம்மை நடத்துகிறது. ஆனால் கட்டுக்கதைகளுக்கு நாம் செல்லுகிறதான போது நம்முடைய வாழ்க்கை அது சீரழிக்கிறதாக இருக்கிறது. எனவே அருமையான தேவ ஜனங்களை, இந்த மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கிறது? கிறிஸ்தவ வாழ்க்கையினுடையதான வளர்ச்சி எப்படி சென்று கொண்டிருக்கிறது? ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுத்திருக்கிறோம். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் இடறி விழுகிறவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை மறுபடியும் மறுபடியும் மறுபடியுமாக தீர்மானத்தை எடுத்து நாம் விழுகிறவர்களாக இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்க வேண்டியது அவசியம். ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், உமக்கென்று வாழ உதவி செய்யுங்க என்று சொல்லி அவரிடத்தில் அந்த உதவியை கேட்கும் போது அவர் நிச்சயமாகவே உதவி செய்கிறவராக இருக்கிறார். பவுல் இந்த சபையை வழிநடத்த போகிறதான தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறதான அறிவுரைதான், சீர்கேடு விளைவிக்கிறதான எல்லா கட்டுக்கதைகளுக்கு விலகி இரு, தேவனுக்காக மாத்திரமே போராடு என்று சொல்லி. எனவே இந்த நாளிலே என்ன சூழ்நிலைகளை நாம் சந்தித்தாலும் பரவாயில்லை, நமக்கு தெரியாது என்ன நடக்க போகிறது என்று சொல்லி. ஆனால் தேவன் எல்லாவற்றையும் முன்குறித்து வைத்திருக்கிறார். அவர் குறித்திருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். எனவே அவருடைய சித்தத்திற்கு என்று சொல்லி நாம் ஒப்புக் கொடுப்போம். இந்த மாதத்திலே நாம் அவரையே தழுவுகிறதற்கும், அவர் மீது அதிகமாக அன்பு வைக்கிறதற்கும், அவர் மீது அதிகமாக நாம் நெருங்குகிறதற்கும் இந்த தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. நாம் இருக்கிற இடங்களில் நாம் ஜெபிக்கலாமா? இந்த மாதத்திலே திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதான உங்களுக்காகவும் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருந்து வழிநடத்தட்டும். கண்களை மூடலாமா? நல்ல ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோமே, துதிக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் பிப்ரவரி 2025 வருடத்தில் திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதான நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. தேவ கிருபைகள் நம்முடைய பிள்ளைகளோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. புதிதாக பிறக்கிறதான வருடம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அநேக விதமான நன்மைகளை கொண்டு வரட்டும், ஆசீர்வாதங்களை கொண்டு வரட்டும். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஜெபத்தை கேட்டவுடன் நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்ட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்ததான சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடையதான அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்னும் இன்னும் சதா காலங்களிலும் நாம் அனைவரோடும் கூட இருப்பதாக.
Amen, amen, amen. God bless you. இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக அமையட்டும். ஆண்டவர் தாமே உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென்.